காவிரி நதிநீர்ல உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு இது ஒரு தீர்ப்பு கொடுத்து அதன் அடிப்படையில் வந்து மத்திய அரசை பணிய வச்சோம். மேலாண்மை குழு, மேலாண்மை வாரியம், அது ஒழுங்காற்று குழு, அதுக்கப்புறம் வந்து இது கச்சத்தீவு விஷயமா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்து நாங்கள் வந்து கேஸ் போட்டோம். அம்மாவே கேஸ் போட்டாங்க. இதுல வந்து டிஎம்கே பார்ட்டியா சேர்ந்தாங்களா? சேரலையே. இத மாதிரி வந்து எத்தனையோ சொல்ல முடியும். அப்படி மாநிலத்துடைய உரிமைக்காக எந்த காலத்துல இவங்க வந்து பாராளுமன்றத்தில் இவங்க வந்து முற்றுகையிட்டு ஒட்டுமொத்தமா நாங்க ஸ்தம்பிக்க வச்சாம ஸ்தம்பிக்க வச்சிருக்காங்க சொல்லுங்க. முப்பத்தேழு எம்பிக்களும் ஸ்தம்பிக்க வச்சு அன்னைக்கு காவிரி நதிநீருக்கு ஒரு ஓங்கி குரல் கொடுத்தோம். அந்த வகையில இன்னைக்கு போன வருஷம் போன தடவையும் சரி இந்த தடவையும் சரி எம்பிக்கள் பெற்றாங்க தமிழ்நாட்டிலிருந்து. அதனால என்ன தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகள் வந்து இதை மத்திய அரசு அழுத்தம் கொடுத்து அதன் மூலம் காப்பாத்தினாங்க? ஒண்ணுமே இல்லை. வெறுமனே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ரூ எடுத்துட்டாங்க. இது என்ன மொத்தமே வந்து சுதந்திரம் பெற்ற ஆண்டிலிருந்து மொத்த கடன் பார்த்தீங்கன்னா வந்து ஐந்து அதாவது அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி, அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி. எவ்வளோ? எழுபத்தஞ்சு வருஷமா கடன் வாங்குது எல்லா அரசுமே. இது அதாவது காங்கிரஸ் அரசுலேருந்து அதிமுக அரசுலேருந்து திமுக அரசுலேருந்து கடந்த காலத்தில் இது இந்த நாலு வருஷம் இல்லாம. ஆனா இந்த நாலு வருஷத்துல இந்த ஒரு லாய்க்கில்லாத ஒரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் பெற்ற கடன் வந்து நாலு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி ரூபாய், நாலு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி ரூபாய். அப்ப அப்ப எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு நிர்வாக திறமையில்லாத அரசு இந்த நாட்டை ஆண்டு நீங்க பாத்துங்க. நீங்க ஒரே ஒரு உதாரணம் சொன்ன, ஒரு ஒரு தீர்மானம் கூட அது சரியா வடிவமைக்க தெரியாத ஒரு அரசாங்கம் இன்னைக்கு இருக்குன்னா இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அரசாங்கம் தான். இன்னைக்கு எப்படி சொல்றேன்னா, ஆல் பார்ட்டி மீட்டிங் நடத்துனாங்க. All party meeting all party meeting நடத்து ஆல் பார்ட்டி மீட்டிங் நடத்தும் போது ஆல் பார்ட்டி மீட்டிங் நடத்தும் போது பொதுவா என்ன ஆல் பார்ட்டி மீட்டிங் நடத்தும் போது ரெசல்யூஷன் முதலமைச்சர் பொறுத்தவரை படிச்சாரு. அந்த ரெசல்யூஷன் படிக்கும்போது என்ன, எதுக்காக ஆல் பார்ட்டி மீட்டிங் போறோம் சொல்லுங்க? அதாவது தொகுதி மறைவதன் மூலம் நம்முடைய நாடாளுமன்ற தொகுதி குறையக்கூடாது. அதே போல எந்த ஆண்டை நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணும், அதான் முக்கியம். அது ரெண்டுமே இல்லை. ரெண்டுமே இல்லாத உப்பு சப்பு இல்லாத தீர்மானம். நாற்பது கட்சி இதை கூட்டி அந்த தீர்மானத்தை வாசிக்கிறார். ஆனா அந்த தீர்மானத்துல நான் உடனே குறுக்கீடு செஞ்சேன். குறுக்கீடுக்கு மன்னிக்கணும், தீர்மானத்துடைய நோக்கமே இதுல இல்லை. இதுல நீங்க என்ன செஞ்சிருக்கணும், ஏழு புள்ளி ஒன்னு எட்டு நீங்க இதுல கொண்டு வரவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு மக்கள் தொகை அடிப்படையில ஏழு புள்ளி ஒன்னு எட்டு விகிதாச்சாரத்தில் விகிதாச்சா விகிதாச்சாரத்தில் அதை வந்து தொகுதி மறைவரை செய்வதன் மூலம் தான் நம்முடைய உரிமை நிலைநாட்டப்படும் என்ற அந்த வாசகமே இல்லை.
அதை நான் வந்து திருத்தி கொடுத்தேன் நான் அதை. அப்புறம் வந்து முதலமைச்சர் சொல்றாரு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் மாண்புமிகு மாண்புமிகுன்னு போட்டார். மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்றது நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா ஜெயக்குமார் சொன்னது நல்ல பாயிண்ட், அது எப்படி விட முடியாது. அப்புறம் அண்ணன் வைகோ கூட அங்கேருந்து கை கட்டினார், சிறப்பாக அருமையான பாயிண்ட் சொன்னீங்கன்னு. அப்புறம் இன்னொரு பாயிண்ட் சொன்னேன், சரி ஏழு புள்ளி ஒன்று எட்டு சதவீதத்தில் நம்ம கொண்டு வரும்போது அறுபத்தோரு சீட் நமக்கு கிடைக்கும், அது வந்து ஒரு நல்ல விஷயம், நம்ம அழுத்தம் கொடுக்கணும். ஆனால் முப்பது வருஷத்துக்கு தள்ளி போடணும்னு சொல்றீங்க நீங்க. முப்பது வருஷத்துக்கு தள்ளி போடணும்னு சொன்னா ஏற்கனவே ரெண்டு முறை கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கோம், ஏதாவது இதை ஃப்ரீஸ் பண்றதுக்கு. இப்போ வந்து இருக்கிற சீட்டை ஃப்ரீஸ் பண்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரல நமக்கு வந்து டைம் இருக்கு. அப்போ இன்னும் ஃப்ரீஸ் பண்ணனா முப்பது வருஷத்துக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணுமா இல்லையா? அது நியாயமான கேள்வி தானே. இது அவங்க அவங்க கொடுத்த முதல் வரைவு தீர்மானத்தில் இல்லவே இல்லை. அப்ப நான் சொன்னேன் முப்பது வருஷம் சொல்றீங்க, ஆனா ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை திருத்த பாரத பிரதமரை வலியுறுத்துவோம் சொல்லிட்டு அந்த வாசகம் கூட இல்லையே. எனவே நீங்க திருத்துங்க இதை. அதாவது முப்பது வருடம் இதை வந்து இதே நிலை நீடிக்கணும், இதுல எந்த மாற்றமும் கூடாது. இதற்கு வந்து அரசியலமைப்பு சட்டத்தை வந்து திருத்தம் செய்வதற்கு ஏற்ற வகையில மத்திய அரசிற்கும் பாரத பிரதமருக்கும் அழுத்தம் கொடுப்போம் அப்படின்ற தீர்மானத்தை நீங்க வரைங்க போடுங்கன்னு அப்பதான் எழுதி போட்டாரு. அப்போ என்ன ஒரு அரசு கீழே சீஃப் செக்ரட்டரி இருக்காரு, அரசு கீழே உள்துறை செயலாளர் இருக்காரு, அரசு கீழே வந்து அந்த சம்பந்தப்பட்ட அமைச்சர் இருக்காரு, முதலமைச்சர் இருக்காரு, சட்ட இவர் இருக்காரு, யாரு செக்ரட்டரி, லா செக்ரட்டரி இருக்காரு. இவ்வளோ பேரை வந்து பார்த்தீங்கன்னா அப்ப என்ன அவர் செய்யறாங்க? அப்ப ஒரு சரி டிராஃப்ட் போட்டு கொடுத்தா இதே அம்மா வந்தா என்ன பண்ணுவாங்க? ஒரு டிராஃப்ட் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் போட்டு கொடுத்தா full stop comma sentence frame பண்ணல, என்ன சொல்ல வந்தோம், அந்த நோக்கம் இருக்கா, அதெல்லாம் பார்த்துட்டு அதை கரெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. அது அதுதான் ஒரு சீஃப் மினிஸ்டர். ஆனால் வரதெல்லாம் வந்து அப்படியே வந்து கையெழுத்து போட்டு அப்படிதானே இப்போ இதாகி போச்சு. இப்போ இவருக்கு இது இவர் வந்து இப்போ நிதான சிஎம் பொறுத்த நிதானத்தில் இருந்தாரா இல்லையான்றது யாருக்கும் தெரியாது.